வணக்கம், ஆயிஷா செய்திக்கார், நான் உங்கள் ஆனந்த். இந்திய கூட்டணி அரசு அமைந்தவுடன் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும், முதல்வர் மு.க.ஸ்டாலின் வாக்குறுதி. இந்திய கூட்டணி அரசு ஆட்சி அமையலைன்னா கூட தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி தான் அமைஞ்சிருக்கு. 40க்கு 40 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வாக்குறுதி, அரசு ஊழியர்களுக்கு திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்றால் அவர்களது வேதனையில் உள்ளம் மகிழும் இருண்ட ஆட்சியை நடத்தியது அதிமுக அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கு திமுக அரசு அரசு ஊழியர்கள் நண்பனாக திகழ்கிறது. தங்கள் கோரிக்கைகளை அரசு ஊழியர்கள் எளிதில் எங்களிடம் வந்து சொல்ல முடிகிறது. அவற்றை படிப்படியாக நிறைவேற்றுவதில் இந்த அரசு உறுதியாக செயல்பட்டு வருகிறது. சில கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் தாமதம் தானே தவிர நிராகரிக்கப்படவில்லை. அந்த தாமதம் கூட பழனிசாமி உருவாக்கி சென்ற நிதி நெருக்கடியில் ஏற்பட்டுள்ளது. கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற இயலாத நிலைமை பற்றி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடம் ஒளிவு மறைவின்றி விளக்கி சொல்லும் ஒரே அரசு திமுக அரசு தான். ஆசிரியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கட்சி நல்லது பண்ணுதுன்றாங்க. இப்போ வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு என்னது நல்லது பண்ண போகிறாங்கன்றது தெரியல, இன்னும் அறிக்கையும் கொடுக்கல. பார்க்கலாம். ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். உங்களுக்கு எதனா பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி இந்த செய்தி குறிப்பு உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த பேப்பர் கட்டிங் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆயிஷா நியூஸோட டெலகிராம் சேனல் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் தரேன். நீங்களை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி கிளிக் பண்ணிவிட்டு சேவ் டு கேலரி கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ ஆசிரியர் தொடர்பான தகவல்கள், ஆசிரியர்கள் தொடர்பான தகவல்கள், கல்வித்துறை தொடர்பான தகவல்கள், உயர்கல்வித்துறை தொடர்பான தகவல்கள் எல்லாமே இந்த சேனலில் பதிவாகிருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இது ஆசிரியர் தொடர்பான வழக்குகள் தகவல்கள், இதுவும் வந்து பதிவுகள் இருக்குது. ஆசிரியர் பற்றாக்குறையால் மாணவர்களின் கல்வி பாதிப்பு, உபரியாக உள்ள ஆசிரியர்கள் பணி நிறுவல் செய்ய அனுமதி, ஆசிரியர்கள் நியமன தேர்வுக்கு தடை எதிராக மேல் உத்தரவு, அப்புறம் பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் உள்ள சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. இது போன்ற பல்வேறு தகவல்கள் நியூஸ் பேப்பரில் வர பேப்பர் கட்டிங் இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். டெலகிராம் ஆயிஷா நியூஸ் அச்சம் தவிர இந்த சேனலை ஜாயின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகப்படியான செய்திகள் வீடியோவும் வரும், ஆஸ் வெல் அஸ் இந்த மாதிரி பேப்பர் கட்டிங்கும் வரும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த Aayesha News 24x7 அச்சம் தவிர.